ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம காவேரி LP நமக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க. நன்றியா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அண்மையில் சி அவார்ட்ஸ் வந்து 2025க்கான விருது வழங்கும் விழாவை வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ இவ்விருது வழங்கும் விழாவில் மக்கள் அளித்த ஓட்டு வாக்குகளின் அடிப்படையில் அதிக வாக்குகளை பெற்று ஒட்டுமொத்த தமிழ் டெலிவிஷன்லேயே நம்ம 2025க்கான ஃபேவரட் ஆக்ட்ரஸ்க்கான விருதை தட்டி தூக்கியிருக்காங்க நம்ம Lakshmi Priya. So LP win பண்ண ஓட் பண்ண அத்தனை ரசிகருக்கும் இல்லாமல் அது மட்டும் தனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை மக்களுக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியல் ஷூட்டிங் பிஸி ஷெட்யூல்னால அந்த அவார்டை போய் நேரில் வாங்க முடியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க LP. இருந்தாலுமே இந்த அவார்டு வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலானது. ஸோ இதை வந்து நான் பத்திரமா வச்சுப்பேன், இந்த அவார்டை வாங்கிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் மட்டும் நம்ம எல்பிக்கு எத்தனை அவார்டு விருது மேலே விருதாக வந்து வாங்கிட்டே இருக்காங்க. லட்சுமி பிரியாவா இல்லை விருது பிரியாவான்னு வந்து தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவார்ட்ஸ் வந்து இந்த வருஷமும் சரி போன வருஷம் இருந்தே வந்து நிறைய அவார்ட்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்பியோட வந்து நேச்சுரலான ஓவர் சீன் இல்லாத நடிப்பு தாங்க. இவங்களோட நடிப்பு உண்மையாலுமே பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக நேச்சுரலாக வந்து ஒரு திகட்டாத அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. சிலர்லாம் ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்க, நல்லா நடித்தாலுமே அவங்களோட ஓவர் ஆக்டிங்னால அது பிடிக்கவே பிடிக்காது. பட் நம்ம காவேரி அப்படி இல்லை, கரெக்டாக வந்து நேச்சுரலாக அளவாக வந்து சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து விருது மேலே விருதும் வந்து கிடைக்குது, மக்களும் வந்து இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டுமே பண்ணுறாங்க. ஸோ இதில் நீங்கள் எல்பியோட ஃபேன் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்பிக்கு வந்து ஒரு லவ் you சொல்லி ஒரு லைக்கையும் தட்டி விடுங்க.